Hello friends, welcome to AiVi creation. இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டு பாவாடை சட்டைக்கு ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் நம்ம போட போகிறோம். இது வந்து ஒரு பாப்பாவுக்கு போட சொல்லி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சிம்பிளாக போடுங்க, ஏன்னா குழந்தைங்க வந்து பீட்ஸ் வந்து வாயில் வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் சிம்பிளாக போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம சிம்பிளான ஒரு டிசைன் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சென்டரில் வந்து ஒரு பீடு வச்சு, பீடில் இது ஸ்டோன், கிளிப் ஸ்டோன் வச்சுருக்கேன். அதை ஒட்டி அது காயிற வரைக்கும் நம்ம மற்ற ஒர்க்கெலாம் பண்ணிடலாம். மற்றது வந்து சின்ன சின்ன புட்டாஸ் போடலான்னு சொல்லி அங்கங்கே அதுக்கு இங்கிட்டும் அங்கிட்டும் சமமாக தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ நம்ம கரெக்டாக அந்த இடத்துல வந்து புள்ளி வச்சுக்கலாம். அந்த மார்க்கர் வச்சு நான் வந்து இந்த சைடு 3 அந்த சைடு 3 வச்சுருக்கேன். ஒர்க் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இன்னும் 2 புட்டாஸ் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் பீடு, அப்புறம் ஒரு சுகர் பீடு அப்படி வச்சு ஒர்க் பண்ணுறேன். சின்ன சின்ன புட்டாஸ் இது வந்து அங்கங்கே வைக்கும்போது கொஞ்சம் க்யூட்டாக இருக்கும் பார்க்க. இது நான் யூஸ் பண்ணுறது வந்து நான் அயன் நீடில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் தான் நம்ம வந்து பீட் லோடு வந்து பண்ண முடியும். இதுக்கு வந்து நான் எந்த ஒரு ட்ரேசிங்கும் பண்ணல. நம்ம சும்மா ஒரு டிசைன் ரவுண்ட் ஷேப்பில் ஒரு டிசைன் பண்ணலாம், ஒரு ஹேங்கிங் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ட்ரேசிங் எதுவுமே பண்ணாமல் சிம்பிளாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். நடுவில் மட்டும் ஒரு patchwork மாதிரி இருக்கும். இப்போ அங்கங்கே நம்ம 3 சைடு, அந்த சைடு 3, இந்த சைடு 3 ஒர்க் பண்ணியாச்சு. அந்த ஸ்டோன் வந்து நேரம் காஞ்சிருக்கும். நம்ம சுகர் பீடு எப்போயுமே நம்ம எந்த ஒர்க் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சுகர் பீடு தான் நம்ம ஒர்க் பண்ணுவோம். சுகர் பீடு வந்து இதில் நான் 2 லைன் கொடுத்துக்கிறேன் அந்த ரவுண்ட்லேயே. இதில் நீங்கள் எந்த ஷேப் வேணால் போட்டுக்கலாம். இந்த ஸ்டோன் வந்து கோபி ஷேப்பில் இருந்தால் நீங்கள் கோபி ஷேப்பில் இந்த டிசைன் வேணும். நான் ரவுண்ட் ஷேப் வச்சுருக்கனால இந்த டிசைன் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் வரும். 2 லைனுக்கு வந்து சுகர் பீடு வந்து கொடுக்கணும். 2 லைன் கொடுக்கும்போது கொஞ்சம் பார்டர் மாதிரி நல்லா தெளிவாக இருக்கும். உள்ளே இருக்க ஸ்டோனும் நல்லா தெரியும். இப்போ இது சுகர் பீடு முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு 2 லைன் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ எண்ணெய் போட்டலாம். இதுக்கு அடுத்து ஸ்டோன் ஒர்க் தான். ஸ்டோன் ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் கம் போட்டு ஒட்டுறதா இருந்தால் இந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் மெஷர் பண்ணி கட் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டர் வச்சு கட் பண்ண ஈஸியாக இருக்கும். அதாவது நம்ம கட் பண்ணாமல் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது காயிற வரைக்கும் நம்ம அந்த நெக் லைனில் வந்து எப்பயுமே போடுவோம் இல்லையா, ஜர்தோசியில் லைன் போடுவோம், செயின் ஸ்டிச் போடுவோம். அது மாதிரி ஜர்தோசியில் 2 லேயருக்கு செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எப்பயுமே ஜர்தோசியில் தான் போடணும். ஏன்னா ஜர்தோசியில் போடும்போது நம்ம மிஷின் வச்சு அங்கே அடிப்பாங்க. மடித்து அடிக்கும்போது நமக்கு ஜர்தோசியில் ஒர்க் பண்ணால் தான் அந்த மிஷின் மேலே வந்து அடிக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஜர்தோசியில் 2 லைன். நீங்கள் நான் வந்து இது பா நெக் வச்சுருக்கேன், ரவுண்ட் நெக் வச்சுக்கலாம், டிசைன் நீங்கள் எந்த நெக் வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து சிம்பிளாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் நெக் டிசைனுமே ரொம்ப கம்மியாக பண்ணுறேன். இதில் நான் என்ன கொடுக்கலான்னா 2 லைனுக்கு செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு அப்புறம் ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் வந்து இதில் சுகர் பீடு அண்டு ஸ்டோனு நிறைய டிசைன்ஸ் கட் பீடு வச்சு ஒர்க் பண்ணலாம், இல்லை லோட் ஸ்டிச் பண்ணலாம். எது உங்களுக்கு இஷ்டமோ அந்த மாதிரி பண்ணலாம். இதுக்கு அடுத்து வந்து நம்ம அது காஞ்சதுக்கப்புறம், இந்த ஸ்டோன் காஞ்சதுக்கப்புறம் சுகர் பீடுக்கு அடுத்த சைஸ், அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் பீடு எடுத்து அதுக்கு அடுத்த லைனில் நம்ம போடுறோம். இது நம்ம 2 லைன் கொடுக்கலாம், பட் நான் ஒரு லைன் தான் கொடுத்துருக்கேன். நம்ம சிம்பிள் டிசைன் போடணும்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ நான் சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டோன் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து கம் போட்டு ஒட்டியிருக்கேன், ஏன்னா எனக்கு டைம் இல்லை. ஸோ நான் கம் போட்டு ஒட்டியிருக்கேன். இப்போ நம்ம அந்த லைனும் முடிச்சிட்டோம். அடுத்து ஒரு லைன் சுகர் பீட். இது நீங்கள் 2 லைன் கொடுக்கலாம். நான் ஒரு லைன் மட்டும் கொடுத்துட்டு அடுத்து சுகர் பீட் கொடுக்குறேன். சுகர் பீட் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்த சைஸ் பீடை கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒவ்வொரு பீடும் வச்சு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு அப்புறம் எடுக்க முடியாது, ஓட்டை விழுந்துடும். பார்த்திங்களா? இப்போ நான் அதுக்கு அடுத்த சைஸ் இருக்குல்ல, அதை விட பெரிய சைஸ், ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ நம்ம இந்த பீடு வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். இதுக்கு அடுத்த சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதாவது நம்ம இப்போ வச்சு பார்த்தோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் பீடு. இந்த பீடு கரெக்டாக இருக்கும். இந்த இதுக்கு அவுட்லைனாக நான் இந்த பீடு கொடுக்குறேன். பீடு வந்து நான் லோட் பண்ணி ரெண்டு ரெண்டு பீடாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நிறைய ஸ்டிச் பண்ணிடாதீங்க. இப்போ அதுவும் முடிஞ்சு அவுட்லைனாக நம்ம லாஸ்ட்டாக எப்போயுமே சுகர் பீட் கொடுப்போம்ல, அது மாதிரி சுகர் பீட் கொடுத்தாச்சு. சுகர் பீட் வந்து நீங்கள் 3 4 3 தான் மேக்ஸிமம் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணணும். பட் பெரிய பீடுன்னும் போது நீங்கள் 2 கொடுங்க போதும். நீங்கள் 3 4ன்னு கொடுக்கும்போது நீங்கள் அடுத்த லைன் போடும்போது அது வளைஞ்சு வளைஞ்சு வந்துடும். ஸோ நல்லா இருக்காது, ஒரு ஷேப்பாக இருக்காது. 2 பீடு தான் பெரிய பீடுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ நம்ம முடிஞ்சு இப்போ ஹேங்கிங் மாதிரி கீழே லைன் லைனாக வர மாதிரி மெஷர் பண்ணி 5 லைன், அதாவது 6, இங்கிட்டு 2 இங்கிட்டு 2, சென்டராக ஒரு லைன் நீளமாக இந்த மாதிரி மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. ஈக்குவலாக இருக்கணும் ரெண்டும். இதுக்கு வந்து நான் பீடு கொடுக்கலாம், பட் நான் பீடு கொடுக்கல. ஏன்னா பீடு அதிகமாக யூஸ் பண்ண வேணாம்னு சொன்னாங்கல்ல. இதுக்கும் பீடு கொடுத்தோம்னா நிறையா இருக்கும், கொச கொசன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சிம்பிளாகவே முடிச்சுக்கலான்னு இதுக்கு ஜர்தோசி தான், சாரி ஜரி த்ரெட் தான் நான் கொடுக்குறேன். ஜரி த்ரெட்டில் 2 line double layer chain stitch சொல்லுவோம்ல, டபுள் லைன் செயின் ஸ்டிச், அந்த செயின் ஸ்டிச் கொடுக்குறேன்.
டபுள் லைனில் கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா ப்ராடாக தெரியும். அதனால தான் நான் வந்து டபுள் லைன் கொடுத்துருக்கேன். சிங்கிள் லைன் கொடுத்தோம்னா ரொம்ப சிம்பிளாக தெரியாது, நம்ம போட்டிருக்கிறதுமே தெரியாது. ஏன்னா கீழே நம்ம பீடு ஒர்க் பண்ணுவோம், ஒரு ஒயிட் பீடு வைப்போம் நம்ம, அது வந்து ரொம்ப நல்லா நல்லா தெரியாது. ஸோ நம்ம இது ப்ராடாக இருக்கும்போது நம்ம கீழே பீடு கொடுத்தா நல்லா தெளிவாக தெரியும். ஸோ அதனால தான் ரெண்டு லைன் கொடுத்துருக்கேன். இதுக்கு நீங்கள் இது மட்டும் தான் கொடுக்கணும்னு கிடையாது, ஜர்தோசி கொடுக்கலாம். ஜர்தோசி கொடுத்தோம்னா இன்னும் நல்லா தெரியும். அதுவுமே நம்ம வந்து ரெண்டு லைன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது இன்னும் வேறு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுக்கும்போது நீங்கள் சிங்கிள் லைனாகவே கொடுத்துக்கலாம். ஜரி த்ரெட் வந்து நீங்கள் கோல்டன் தான் கொடுக்கணும்னு இல்லை, பிங்க் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் நிறைய கலர்ஸ் இருக்குது, அதில் உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கோல்டன் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ரெண்டு ரெண்டு லைன் எல்லாத்துலேயுமே ரெண்டு லைன் போட்டு தான் நம்ம செயின் ஸ்டிச் போடணும். இப்போ முடிஞ்சிச்சு. என் நாட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், எப்பயும் சொன்ன மாதிரி என் நாட் போட்டுடலாம். இப்போ கீழே ஒரு ஒயிட் பீடு, ஹேங்கிங்கில் தொங்குற மாதிரி ஒரு ஒயிட் பீடு. இந்த பீடுக்கு வந்து ஸ்டிச் கிடையாது. நூல் இப்படி எடுத்துகிட்டு உள்ளேருந்து நூல் எடுக்கிறீங்கல்ல, கீழேருந்து அந்த நூலை கொஞ்சம் பெருசுப்படுத்திடுங்க. இப்படி பெருசுப்படுத்தி அந்த ஹோல் இருக்குல்ல, அந்த ஹோலில் அந்த பீடை மாட்டிடுங்க. அவ்வளோதான். இது இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே பண்ணணும். அது நல்லா ஸ்ட்ராங்காயிரும். நல்லா அந்த பீடை வந்து அந்த ரவுண்டு அந்த ஹோல் இருக்குல்ல, அந்த ஹோலில் பீடை நல்லா மாட்டிட்டிங்கன்னா அது நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல, விழுகலாம் விழுகாது. எதுக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு பயமாக இருக்குது, அதாவது விழுந்துருமோன்னு தோணுது அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணி முடிப்பீங்கல்ல, அந்த பீடில் இந்த மாதிரி ஹோலில் பீடை மாட்டிட்டு ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. அவ்வளோ முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ இன்னும் ரெண்டு சைடு இங்கனக்குள்ளே ஒரு புட்டாஸ், அங்கனக்குள்ளே ரெண்டு சைடு புட்டாஸ் போட்டோம்னா முடிஞ்சுது. நான் சொன்னேன்ல ஸ்டார்டிங்கில் இன்னும் ரெண்டு புட்டாஸ் வைக்க வேண்டியது இருக்குன்னு. டிசைன் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ ரெண்டு சைடு புட்டாஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம மேலே நெக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஸ்டிச் மட்டும்தான் போட்டிருக்கோம், செயின் ஸ்டிச் ரெண்டு லைன் தான் போட்டிருக்கோம். ஸோ அது ரொம்ப சிம்பிளாக இருக்கனால ஒரு சின்ன ஸ்டோன் வச்சு ஒரு ஃப்ளவர் மாதிரி இந்த மாதிரி ஒர்க் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா நெக் நல்லா தெரியும்ல, அதனால் இந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் வேறு colour stone, pink stone use பண்ணலாம், கிளிப் ஸ்டோன் யூஸ் பண்ணலாம். இது வந்து உங்கள் விருப்பம். நான் வந்து கோல்டன் கலர் ஸ்டோன் அது யூஸ் பண்ணுறேன்.
மொத்தம் வந்து இந்த சைடு 3, இந்த சைடு 3, 6, சென்டர் 1, 7, 7 இடத்துல வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கும் சரி, ஸ்டிச் பண்ணுறதுக்கும் சரி, மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக பண்ணிடுங்க. அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ கீழே வந்து இந்த ஒட்டியானம் சொல்லுவாங்கள்ல, ஒட்டியானத்துக்கு பதிலாக அவங்க கீழே வந்து ஹேங்கிங்ஸ் தான் போட சொல்லியிருந்தாங்க. நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா ஹேங்கிங்ஸ் வந்து போட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போயும் நம்ம ஹேங்கிங்ஸ் போடலாம், பட் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் போடும்போது இன்னும் நல்லா தெளிவாக இருக்கும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஹேங்கிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், எப்படி போடுறதுன்னு நான் போட்டு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.